Hello, welcome to Subha Adukkalai. நான் உங்கள் சுபா கந்தன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான ஈஸியாக செய்யக்கூடிய ரவா தோசை பார்க்கலாமா? நம்ம மேக்ஸிமம் கடைக்கு போனால் தோசை வெரைட்டியில் ஃபஸ்ட்டு நம்ம எதிர்பார்க்குறது ரவா தோசை இல்லையா? வாங்க அதை எப்படி சிம்பிளாக செய்யலாங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். நான் வந்து இப்போ ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஐம்பது கிராம் பொடி ரவை எடுத்திருக்கேன். அந்த பாம்பே ரவைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ரவை. இது வந்து வறுத்த ரவை தான், பாக்கெட்டில் உள்ளது, அதை தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து நூற்றம்பது எம்எல் வந்து நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த ரவையை வந்து நம்ம வந்து ஊற வைக்கணும். அதுக்கு நான் வந்து அளவுகள் எல்லாம் இதில் கொடுத்துருக்கிற அளவுகளில் கரெக்டாக நீங்கள் ரெடி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரவை தோசை ஈஸியாக செய்யலாம். நான் வந்து நூற்றம்பது எம்எல் தண்ணி ஊற்றி இதை நான் ஊற வைக்கிறேன். ஒரு கால் மணி நேரம் ஊறட்டும். இப்போ அதுக்கு தேவையான மற்ற பொருட்கள் பார்த்திங்கன்னா கேரட்டு துருவி வச்சுருக்கேன், பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன் சின்ன வெங்காயத்தை, அப்புறம் பச்சை மிளகாய், மிளகு சீரகம் ஒன்று ரெண்டாக பொடிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. மல்லித்தழையும் கருவேப்பிலையும் பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக நமக்கு காயப்பொடியும் வேணும். தோசைக்கு தேவையான உப்பு, பொடி உப்பு எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளவுதான். இப்போ பாருங்கள், நான் இதில் வந்து மைதா மாவு நூறு கிராம் எடுத்துக்கிறேன். நான் இதில் ஃபஸ்ட்டு ஐம்பது கிராம் தான் சேர்த்துருக்கேன். அடுத்தது நான் வந்து அரிசி மாவுக்கு அப்புறம் நான் மறுபடியும் ஐம்பது சேர்த்துக்கிட்டேன். அதனால் நான் மொத்தத்தில் நான் சொல்கிறேன், அரிசி மாவு வந்து நூற்றம்பது கிராம், மைதா மாவு வந்து நூறு கிராம், ரவை வந்து ஐம்பது கிராம். ஓகேவா? இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருந்த காயப்பொடியும் சேர்த்துக்கலாம். அடுத்தது இந்த தோசைக்கு கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தூள் உப்பு சேர்த்துருக்கேன். இது கூட இப்போ நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் அல்லது சின்ன வெங்காயம் எதையாவது பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கேரட் போட்டிருக்கேன். இதில் வந்து கட் பண்ணி வச்சுருந்த எல்லா பொருட்களையும் நான் இதில் கலந்துக்கிறேன். இதில் வந்து இன்னும் ரெண்டு முக்கியமான பொருள் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காயை வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷான தேங்காயை துருவி இதில் சேர்த்துக்கலாம். ஒரு க அரை முறி தேங்காய் வந்து நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். அரை முறி கால் முறி கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் முந்திரி பருப்பு வந்து பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த ரவை தோசைக்கு அருமையாக இருக்கும். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். குக்கிங் ஆயில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம தண்ணி சேர்க்கணும். இப்போ இதுக்கு வந்து மொத்தத்தில் அரை லிட்டர் தண்ணி நமக்கு தேவைப்படும். நான் இதில் ஏற்கனவே ரவையை ஊற வைக்கிறதுக்கு வந்து நான் நூற்றம்பது எம்எல் எடுத்துட்டேன். பேலன்ஸ் முந்நூற்றி ஐம்பதில் நான் இப்போ இதில் வந்து முந்நூறு ஊற்றிருக்கேன். ஐம்பது மில்லி வந்து நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அது நம்ம தோசை வாக்கும்போது பார்த்துட்டு சேர்த்துக்கலாம் அப்படின்ட்டு. இதை நல்லா கையாலேயே கலந்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வெங்காயத்தெல்லாம் நல்லா கையை அப்படியெல்லாம் நல்லா நொறுக்கி எடுக்கலாம். அதுபோல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இல்லைன்னா தோசை வார்க்கும்போது திட்டு திட்டாக விழும் வெங்காயம், அதனால தான். பாருங்கள், பதம் பாருங்கள், இப்படி இருக்கணும். இது போல் தண்ணியாக இருக்கணும். இது போல் நீங்கள் கரெக்டாக செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு தோசை அருமையாக வரும், ரவா தோசை. இப்போ பாருங்கள், நான் இதுக்கு நான் இந்த தோசைக்கு மாவு எடுக்கிறதுக்கு டம்ளர் யூஸ் பண்ணுறேன். ஒரு ஐம்பது மில்லி தண்ணி நம்ம தனியாக வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் நான் இப்போ இதோடு சேர்த்துட்டேன். ஒவ்வொரு தடவையும் தோசை உருக்குவோம், நம்ம எடுப்போம், ஊற்றுவோம் இல்லையா மாவை, அந்த நேரம் இது போல் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், தோசைக்கல்ல நான் வந்து எண்ணெய் தடவிருக்கேன். அதை நல்லா டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா எடுத்துருங்க. பாருங்கள், சவுண்டு இது போல் இருக்கணும். தோசைக்கல் வந்து நல்லா சூடாக இருக்கணும். சூடாக இருக்கும்போது தான் தோசை வார்க்க முடியும். பாருங்கள், இது போல் ஸ்ப்ரெட் பண்ணிக்கிடணும். அதாவது நம்ம தோசை மாவு ஊற்றிட்டு நம்ம வெளிப்பக்கமாக இழுப்போம் இல்லையா, அது போல் இல்லாமல் வெளியே இருந்து உள்பக்கம் வர்றது போல் இந்த மாவை ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் மேலே வந்து எண்ணெய் விடணும். தோ அந்த ரவா தோசைக்கு கொஞ்சம் நிறைய எண்ணெய் ஊற்றினா தான் நல்லா மொறுமொறுப்பாக வரும். இது போல் கொஞ்சம் நிறைய எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் பொறுமையும் வேணும். ஏன்னா ரெண்டு தோசை ஊற்றுற இடத்துல வந்து ரவா தோசை வந்து நம்ம வீட்டில் வந்து செய்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாகவும் செய்யணும். அப்போ தான் கொஞ்சம் மொறுமொறுப்பாக கிடைக்கும் இல்லையா? பாருங்கள், செவந்து வருது இருக்கு பார்த்தீங்களா? பாருங்கள், எவ்வளவு அருமையாக வந்திருக்கு. சைடெல்லாம் தானாகவே மேலே எழும்பியிருக்கு பார்த்தீங்களா? இப்போ நம்ம மெதுவாக உடஞ்சிராமல் அப்படியே மெதுவாக மடக்கி எடுக்கலாம். பாருங்கள், மொறுமொறுப்பான ரவா தோசை நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணிட்டோம். இன்றைக்கி வந்து நம்ம சுபா அடுக்கலையில் இந்த ரவா தோசைக்கு தேங்காய் சட்னி ரெடி பண்ணியிருக்கேன். இதனுடைய ரெசிபி நான் ஏற்கனவே பொரி தோசை போட்டிருந்தேன், அதில் நான் விவரமாக சொல்லியிருக்கேன், பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற புது வீடியோவில் நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.